பாடும் குயிலே என்ற படம் வந்து சீராக் மூவிஸில் எடுத்திருக்கேன். அதனுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் தந்திருக்கேன். ஓகே ஓகே. அதனுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு இன்றைக்கி சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்த சென்னை நந்து அவர்களுக்கும், இசையமைப்பாளர் சோமன்ராஜ், கவிஞர் சுரா மற்றும் வந்துள்ள நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான். அதே சமயத்தில் 4 பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் 3 பாட்டு நான் எழுதியிருக்கேன். ஒரு சாங் வந்து சுரா அவர்கள் எழுதுகிறா இருக்கேன். முழுக்க முழுக்க கிராமத்து பின்னணியில் உருவான கதை தான் இது. இந்த கதை வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பாடகி கோயில் திருவிழா மற்றும் மற்ற இதுங்களில் பாடுறாங்க. அவங்களுக்கு சினிமாவில் பாடணும்னு ஒரு வாய்ப்பு தேடி இருக்கும்போது அதுக்கான சந்தர்ப்பம் அமையலை. அதுக்கப்புறம் அதே ஊரில் வந்து ஒரு இசையமைப்பாளர் வராரு. அவரை சந்திச்சோன்னா அவர் வாய்ப்பு கொடுக்குற சொல்லி சென்னைக்கு வந்து அவங்க லட்சியத்தில் எப்படி அவங்க வந்து ஜெயிக்கிறாங்கன்றது தான் கதை சார், படத்தோட கதை. இந்த கதையினுடைய படப்பிடிப்பு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கும்மிடிப்பூண்டி மற்றும் திருத்தணியில் நடைபெற்றதுங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து இந்த கதையை வந்து நான் பல தயாரிப்பாளர்கிட்ட போய் சொன்னேன். சில தயாரிப்பாளர்கள் இது நல்லா தான் இருக்குது, பண்ணலாம், ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து ரீச் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி, நம்மளே இது நல்ல கதை, நல்ல பாடல்கள் இருக்குது, ஏன் நாமளே இதை எழுதி இயக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தயாரிக்கவும் நானே செஞ்சேங்க. அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக வந்து என்னுடைய குடும்பத்தார், உதாரணம் சொன்னால் என்னுடைய மனைவி மற்றும் மகள்கள் மற்றும் என்னுடைய உறவினர்கள், மைத்துனர்கள் அனைவரும் இந்த படத்தை வெற்றிகரமாக நான் முடிக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த திரைப்படத்திற்கு வந்து சான்றிதழுக்காக மூவ் பண்ணும்போது தமிழ்நாடு சிறுபொருள் தயாரிப்பாளர் சங்கம் திரு RK அன்பு செல்வன் அவர்கள் வந்து கூட இருந்து அதுக்கெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணி கொடுத்தாருங்க. இன்றைக்கி வந்து அவருக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அவரால் வர முடியல. மற்றபடி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மற்றும் உள்ள அனைத்து இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். மேலும் இந்த படத்தை எல்லோரும் வந்து தியேட்டரில் பார்த்து சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா சின்ன படங்கள் வந்து எடுத்தால் எல்லாமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் தான். 16 வயதில் கூட சின்ன படம் தான் அப்போ இருந்த காலகட்டத்துங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பெரிய படங்கள் வந்தது. அதே மாதிரி சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிறைய புது புது படைப்புகள்லாம் வரும். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு நம்பிக்கையில் தான் இந்த படத்தை நானே தயாரித்து எழுதியிருக்கேன். மற்ற இங்கே வந்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நரும் தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நன்னிலை உனக்கு என்றால் எனக்கும் தானே என்று என் தமிழை வாழ்த்தி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே என்ற தாயுமானவரின் இறை வாழ்த்தோடு என் உரையை தொடங்குகிறேன். திரைப்படத்தில் இயக்குனர் ஆக வேண்டும் என்று நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது அஞ்சல் வழியில் படித்து 6 மாதம் தேர்வு எழுதி வெற்றி பெற்றேன். ஆனால் கிராமம் விருதுநகர் மாவட்டம், அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம், விவசாய குடும்பம். படிப்பு வராது, படிப்பே வராது. எனக்கு தமிழ் வந்தது. என் தந்தையார் ஒரு புலவர், என் தாத்தா தமிழ்நாட்டிலே சிறந்த புலவர், புலவர் இரா இளங்குமரனார். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர், அவருக்கு இணையான புலவர். 660 புக்கள் இருக்கார். 2021 தவறினார். அரசு மரியாதையோடு அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்ததால் தமிழையே மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு வந்து தமிழ் படிக்க வேண்டும் என்பதற்காக மதுரை தமிழ்ச்சங்கத்தில் படித்தேன். பேராசிரியர் பொன் விஜயன், பேராசிரியர் ஜெயமூர்த்தி அவர்கள் எனக்கு இலக்கணத்தை எப்படியெல்லாம் பாட்டு எழுத வேண்டும், பாட்டு எழுத வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் தமிழ்ச்சங்கம் சென்றேன். படித்து பாஸ் பண்ணால் போதும், கற்றுக் கொடுத்தார்கள். என் ஆசான்களைத்தான், என் கவிதை ஆசான்களை இங்கே முதலில் பதிவு செய்யவில்லை என்றால் என் திரைப்படத்துறை பயணம் நன்றி கெட்டத்தனமாக ஆகிவிடும். அதற்கு பிறகு படித்து தமிழாசிரியராக சென்னையில் செட்டிநாடு வித்தியாசரம் பள்ளியில் 23 ஆண்டுகளாக தமிழாசிரியர் பணி. திரைப்படத்தில் நான் 5 ஆண்டுகள் வாய்ப்பு கேட்டு ஏறி இறங்கி ஒரு 5-6 லட்சம் காலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வாய்ப்பு வராது விலகிக்கிட்டேன். அவருடைய மச்சான் ஸ்ரீதர், நந்தகுமார் சாரோட மச்சான், என்னோட பணியாற்றுகிறார், அவர் தான் அழைச்சிட்டு வந்தார். சரி, கதை கேட்டேன். என்னுடைய வாழ்க்கையின் பிறவி நோக்கம் திரைப்படத்துக்கு எழுதவில்லை என்றாலும் பரவாயில்லை, புத்தகம் நிறைய எழுதியிருக்கேன். 25 நூல்கள், 3 முறை அரசு விருது கிடைத்திருக்கிறது. அதுவே எனக்கு பெருமையானது, மகிழ்ச்சி. இப்படி இன்னும் பல அரசு விருதுகள் வந்து கொண்டிருக்கும். அவ்வளவு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆராய்ச்சி, ஓலைச்சுவடி ஆராய்ச்சி, தமிழ் சொல்லாராய்ச்சி, மரபு கவிதை, ஆண்டாள் அந்தாதி என்று 100 பாடல் அந்தாதி எழுதி 2021 வெளிவந்தது. இசைப்பலையாக வந்துவிட்டது. இப்பொழுது முருகன் அந்தாதி வர இருக்கிறது. 3வது அந்தாதியும் சிவபெருமானை பற்றி வரும். தமிழ் இலக்கிய உலகில் 3 அந்தாதி எழுதிய முதல் கவிஞர் என்ற பெருமையை இறைவன் எனக்கு தர இருக்கிறான். இதுவரை 2 அந்தாதி தான். 2 அந்தாதி கம்பர் எழுதியிருக்கிறார், இன்னொரு கவிஞர். 3வது கவிஞராக அடியேன் எழுதி கொண்டிருக்கிறேன். அந்தாதி எழுதுவது அவ்வளவு சிரமம், எளிதான விஷயம் அல்ல. அது இறையருள் இருந்தால் மட்டும்தான் எழுத முடியும். அந்த இறையருளை உணர வேண்டும், உணர்த்த முடியாது. இப்படி என் இலக்கிய பயணத்துக்கு இடையில் ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் பேராசிரியர், சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக இருந்தவர், பெரிய பதவி. அடுத்து டாக்டர் சோமன்ராஸ் ஐயா அவர்களை ஒரு கம்பெனியில் சந்தித்தோம். இவர் பெரிய இசை மேதை. இளையராஜா ஐயா அவர்களிடம் 7 படம் இசையமைத்தவர். தனியாக 3 படம், பவளக்கொடி, தாட்பூர் தஞ்சாவூர் போன்ற படங்கள். அவ்வளவும் பார்த்தீங்கன்னா ராஜா சார் மாதிரியே இருக்கும். அவருடைய சிஷியர் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இசை மேதை எனக்கு நண்பராக வந்தார். பாட்டு எழுதினேன். மறைந்த தசி அவர்கள் தான் முதல் இசையமைத்தார்.
நன்றாக இயன்றவரை நல்லா அமைச்சிட்டாரு. அவர் கொஞ்சம் மன நிறைவு வரல எனக்கு. திரும்ப ஐயா வளைத்தேன். நட்புக்காக வந்து இரண்டாவது பாடலை பார்த்துருப்பீங்க, உன் பாடல் ஒரு நாளில் உலகாளுமே. நான் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கவிதை எழுத ஆரம்பித்தேன். சிவபெருமான் கனவில் வந்து அருளி முத முத கேட்டார், என்ன செய்ய போகிற? கவிதை எழுத போகிறேன். கவிதை எழுதி உலகம் முழுசும் பரப்பு. இதுதான் 7ஆம் வகுப்பில் கண்ட கனவு. முதல் வரி கவிதை எழுதி உலகம் முழுவதும் பரப்பு என்ற அந்த ஒரு வரி இன்று நந்தகுமார் ஐயா அவர்கள் மூலம் நிறைவேறியிருக்கிறது என்று பதில் எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்போ 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கனவில் எழுதிய கவிதை கனவு நனவாகிறது. ஒரு திரைப்படத்தை தயாரிப்பது என்பது அவருடைய லட்சிய கனவு. திரைப்படத்தில் பாடல் எழுத வேண்டும் என்பது என் லட்சிய கனவு. இசைஞானி அவர்களிடம் சேர்ந்து இசையை கற்றுக்கொண்டு இசையமைக்க வேண்டும் என்று அவர் கனவு. அவர் கனவு முதலில் நிறைவேறியது. இரண்டாவது முறை இயக்குநர் கனவு நிறைவேறியது. மூன்றாவதாக அவர் வாய்ப்பு கொடுத்தவுடன் என் கனவும் நிறைவேறியது. ஒரு திரைப்படத்தில் பலருடைய கனவுகள் சேர்ந்துதான் ஒரு கனவு தொழிற்சாலை உருவாகும் என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த படத்தை அவர் எவ்வளவு சிரமப்பட்டு தயாரிச்சார்னா, பேச்சு சரியாக வரல, பேச தெரியும், அவ்வளவு வழி உள்ள இருக்கு, அவ்வார்த்தை வரவில்லை. அப்போ சுருக்கமாக முடிச்சுட்டாரு. என்ன ஒன்றுனா, ஒரு திரைப்படத்தை தயாரிப்பது எப்படி என்பது இங்கே எல்லாரும் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, அவ்வளவு டேட்டா கையில் வச்சுருப்பாங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள் உங்களுக்கும் தெரியும். எனக்கு குறைவாக தெரிந்த நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்பதைத்தான் உங்கள்கிட்ட ஒரு மணித்துளிக்குள் அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். விளக்கு ஏற்ற வேண்டும், தாய்மார்களுக்கு தெரியும், திரி வேண்டும், எண்ணெய் வேண்டும், அதுக்கு முக்கியம் விளக்கு வேணும், நெருப்பு வேணும், இத்தனையும் சேர்ந்து பற்ற வைக்கிறதுக்கு வேணும். அப்போ ஒரு விளக்கு எரியும். அதே போல தான் இந்த திரைப்படத்தை எப்படி தயாரிப்பது, எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பதை மூன்று வார்த்தைகளில் சொல்ல முடியும். கண்ணீரை நெய்யாக்கி, முடியாத விஷயம். இதுக்கு பேர் இருள்பொருள் உவமை அணி என்று இலக்கணத்தில் சொல்லுவோம். கண்ணீரை நெய்யாக்கி, கனவுகளை திரியாக்கி, தண்ணீரில் நெருப்ப எடுத்து விளக்கேற்றுவதுதான் திரைப்படம். அப்போ எவ்வளவு இதில் சிரமம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு திரைப்பட தயாரிப்பை குறைந்த செலவில் நிறைந்த படமாக ஆக்கியிருக்கிறார். 80-90களில் வரவேண்டிய படம் கால தாமதம் ஆனால் என்ன, இப்பொழுதெல்லாம் திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இசையும் பாடலும் கேட்க வேண்டும் என்றால் தலைவலி மாத்திரை கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அப்படி பல பாடல்கள் வருகிறது, பல இசை வருகிறது என்று மக்கள் சொல்கிறார்கள். நம்மளும் கொஞ்சம் உணர முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமையான இசையும் ஆங்கிலம் கலக்காத வார்த்தைகளும் எல்லா பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வரக்கூடிய தமிழ் படங்களிலே ஆங்கிலம் கலக்காமல் எழுத வேண்டும். வடமொழி கூட எப்படின்னா தமிழில் இருந்து ஆயிரக்கணக்கான சொற்கள் வடமொழிக்கு போயிருக்கிறது என்பதும் நிரூபணமாகும். காணம் என்பது வடசொல் என்று நாம் அறிகிறோம். என்னுடைய வேர்ச்சொல் தமிழில் உண்டு. கான் சூரல் பம்பிய சிறுகான் யாரே என்று சங்க இலக்கியத்திலே ஒரு வரி வரும். சிறு கான், கான்னா காடு, சிறிய காட்டாறு, சிறுகான் யாரே ஆறு. அப்ப கான் என்றால் காடு. காட்டில் என்ன கிடைக்குது? இசைக்கருவி யாராவது சொல்லுங்க. மூங்கில். அருமையா. அப்ப காட்டில் விளையக்கூடிய மூங்கில், அதிலிருந்து ஒரு இசைக்கருவியை தயாரிக்க முடிகிறது. அந்த இசை நம்மளை கட்டி போடுகிறது. புல்லாங்குழல் ஒன்றுதான் மனதை மயக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. இது கண்டிப்பாக எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. அதனால தான் கண்ணனுக்கு பாடும்பொழுது புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாடுங்களே என்று அந்த பாடல் மிகவும் புகழ் பெற்று விட்டது. அப்படிப்பட்ட தமிழ் ஆளுமை செய்கின்ற இந்த திரைப்படத்தை திரைப்படத்துறையில் ஆங்கிலம் கலக்காமல் எழுதி நல்ல இசையை கொடுக்க வேண்டும்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கம். நந்தகுமார் சார் எனக்கு ஒரு 15 இயர்ஸாக தெரியுங்க. இந்த ப்ராஜெக்டுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு போராடினார் எல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒரு கதை என்பது இந்த காலத்தில் வேறு மாதிரி வந்துருச்சுங்க, எல்லாம் கமர்ஷியல் ஆகிடுச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும் திரைப்படம் பார்க்கக்கூடிய அளவில் வந்திருக்கு. சினிமா ட்ரெண்டே மாறி போச்சு, அது எல்லாத்துக்கும் தெரியுங்க. சார் இந்த கதையை வந்து ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப யோசனை செய்து ஒவ்வொரு நாளும் இதில் ஒரு 35 நாள் ஷூட்டிங் வச்சுருக்காருன்னா 35 கல்யாணம் பண்ண மாதிரி அந்த செலவுக்கு பண்ண மாதிரி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போராடி போராடி இந்த படத்தை நல்லா கொண்டு வந்திருக்காருங்க. இது ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்திருக்கும் அத்தனை பெரியோர்களும் குடும்பத்தாரும் ஏனைய பார்வையாளர்கள் அனைவரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை அட்லீஸ்ட் ஒரு 10-15 பேராவது ஒரு 20 பேர்த்தாவது சிங்கிள் பர்சன் ரெக்கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து வெற்றியடைய வேண்டும். சினிமா திரும்பவும் சினிமா பழைய ட்ரெண்டுக்கு வரணும். ட்ரெண்டுக்கு வரணும்னா வந்தால் ஒரு 2 ஹவர்ஸ் பீஸ்ஃபுல்லாக அந்த ஃபீல்டுக்கே போகிற மாதிரி, அந்த பர்டிகுலர் கதை காட்சிக்குள்ளேயே நம்ம போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அதற்கு முன்னோடியாக திரும்பவும் ஒரு நல்ல படம் நந்தகுமார் இயக்குனர் அவர்கள் மூலமாக வந்திருக்கிறது. மற்றபடிக்கு அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு எல்லோரும் வாழ்ந்து இங்கு வந்திருக்கும் விஐபிகள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன், வணங்குகிறேன். வணக்கம்.
மற்றும் விருந்தினர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து ஒரு கரகாட்டக்காரன் சார் சொன்ன மாதிரி கிழக்கு சீமையிலே அந்த வரிசையில் வந்த ஒரு படம் தான் வந்து இந்த பாடும் குயிலே. நமக்கு ஒரு பெரிய படைப்பை வந்து கொடுத்துருக்காரு நம்மளுடைய இயக்குனர் சார் அவர்கள். இன்னும் ரொம்ப இதில் கதாநாயகன் கதாநாயகி இதெல்லாம் தாண்டி ஒரு கதாபாத்திரம் எப்படின்னா ஒரு 100 குணா, அதுக்கப்புறம் வந்து 100 சேது, இதெல்லாம் தாண்டி ஒரு கதாபாத்திரத்தையும் இதுக்குள்ள ஒரு பெரிய படைப்பாக கொண்டு வந்து நமக்கு ஒரு திரை காவியமாக வந்து கொடுத்துருக்காங்க. திரு இயக்குனர் நந்தகுமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மட்டும் இல்லாமல் அவர் கூட வந்து ஒர்க் பண்ண திரைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து பெரிய லெவலில் வெற்றி விழா காணணும், 100 நாளைக்கு மேலே போய் வெற்றி விழா காணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை முடித்துக் கொள்கிறேன்.
வந்திருக்கும் திரைத்துறையை சார்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தில் நானும் அண்ணன் மறைந்த நடிகர் அண்ணன் கோவை செந்தில் அவர்களும் காமெடி பண்ணியிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. அந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் முக்கியஸ்தர்களே, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே பாடல்கள் சூப்பராக இருக்குது. இந்த படத்தில் பார்த்ததில் பாடல்கள் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ இனிமையாக இருக்குது, மெலோடியாக இருக்குது. மெலோடிலாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப மெலோடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இசையும் நல்லா இருக்குது, அழகாக பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க் நல்லாயிருக்கு, லொக்கேஷன் நல்லாயிருக்கு, டைரக்டர் அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இன்றைக்கி இது மாதிரி படங்கள்லாம் இப்போ இல்லை, வேறு மாதிரி இருக்குது. இப்போ சார் பேசும்போது சொன்னார்ல, அது மாதிரி வேறு மாதிரி ரூட்டுக்கு போயின்னு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த படங்கள்லாம் நல்லபடியாக வெளியே வரணும், வெற்றி பெறணும், அவருடைய முயற்சி வெற்றி பெறணும், இல்லை பணியாற்றுங்க அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டோட தலைப்பு ஒரு வெற்றியான தலைப்புங்க. குயில் பாட்டு. அப்படி குயிலுங்கிற பாடல் நிறைய கேட்டிருக்கிறோம். எல்லா பாடல்களும் குயில் பாட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அது மாதிரி இந்த குயில் பாட்டு இந்த படத்தினோட தலைப்பு போல் நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கு மாதிரி ஐயாவை பார்க்கும்பொழுது இந்த நாஞ்சில் சம்பத் ஐயா இலக்கிய களத்து கூட்டத்தில் பார்க்குற மாதிரியே இருக்குது. அதே மாதிரி ஆரம்பித்தாங்க பேச்சு. அவரை ரோல் மாடல் நினைக்கிறேன். எனக்கும் அவரோட இலக்கிய பேச்சு ரொம்ப பிடிக்கும். வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
இங்கே இந்த விழாக்கு என்னை அழைத்த முதல்ல அண்ணன் தான் நேற்றுக்கு என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்தார். நந்தகுமார் அண்ணன் வந்து கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். அதுக்கு முன்னாடியே என்னோடய ஆறு அண்ணன் கிட்டத்தட்ட 20 வருஷமாக தெரியும் அண்ணனை. என்னோடய வளர்ச்சியை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்காரு.
அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும்னு சொன்னார். மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த பாட்டு ரெண்டாவது பாட்டு ரொம்ப எனக்கு என்னோடய ஃபேவரட் செகண்ட் சாங். நான் 4 பாட்டில் வந்து என்னோடய ஃபேவரட் வந்து செகண்ட் சாங்கு. ரொம்ப லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், நான் அதிகமாக லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் அந்த லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரொம்ப ஹெவி நல்லா இருந்தது. சவுக்காரங்க ப்ளீஸ். அவர் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் சித்தாராக இருக்கட்டும், ஸ்ட்ரிங்ஸாக இருக்கட்டும், தபலா வந்து ரொம்ப அற்புதமாக செக்ஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாமே டோட்டலாக டாப் சாங்ஸ். அதனால் பழைய 80ஸ்க்கு போன ஒரு ஃபீல் ரொம்ப கிடச்சிது எனக்கு. மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னார். அவரோட நல்ல மனசு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி ஒரு 10-15 படம் மியூசிக் பண்ணியிருக்கேன். அது காரணம் என்னென்னா என்னோடய குடும்பத்தினர் தான். ஏன்னா யார் ஒருத்தவங்க வந்து குடும்பத்தை சேர்ந்த என்னோட சகோதரி தான் எனக்கு மெயினாக எனக்கு இவ்வளோ தூரம் நான் ஒரு மியூசிக் டைரக்டராக வெளியில் வந்த காரணம் அவங்க தான். அவங்களுக்கு எப்போதுமே எல்லா மேடையிலும் நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். எனக்காக ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்து இது வரைக்கும் 4 படம் எடுத்துட்டாங்க. கடைசி தோட்டா, லோக்கல் சரக்கு, இப்போ ரூபம் சொல்லிட்டு கோவை சரளா மேடம் தான் லீட் பண்ணுறாங்க. அதான் இதெல்லாம் இந்த படம் எடுக்கிறது எனக்காக தான் எடுக்கிறாங்க. அப்போது இந்த படமும் சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. ஒரு குடும்பத்தினர் ஒரு பெண்களை முன்னிலைநிறுத்தி எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்தாலும் சக்ஸஸ் தான் என்னை பொறுத்தவரை. நான் என்னை சக்ஸஸ் ஆக காரணம் முழுக்க முழுக்க என்னோடய குடும்பத்தினர் தான். அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் சார். நீங்கள் ஏன்னா உங்களோட அத்தனை ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, அவங்களோட அத்தனை பிளெஸ்ஸிங்ஸ் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்னோடய முதல் படம் என்னோடய சிஸ்டர் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து வெளியில் வந்த படம் அப்புறம் தான் எனக்கு சான்ஸ் நிறையா கிடச்சிது. என்னதான் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வந்து சங்கர் கணேஷ் சார் கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். 99லேருந்து நான் சின்ன பையன் 14 இயர்ஸ் ஓல்டுனா அப்போ அவர்கிட்டேருந்து கங்கை அமரன் சார்கிட்ட எல்லாருக்கிட்ட வாசிக்கும் போது, பட் சான்ஸ் எப்போ கிடச்சதுன்னா என்னோட அங்கீகாரம் வெளில தெரியும் போது தான் எல்லாமே வந்தது. அதனால் உங்கள் குடும்பத்தினர் வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி, உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் டாக்டராக இருக்கட்டும், அவங்க மாப்பிள்ளையாக இருக்கட்டும், எல்லாருமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். அதனால் என்னதான் மெயின் எங்கள் பிஆர்ஓ இருக்க விஜயமுரளி சார் வந்து அவர் தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அது ஒரு நேம் இருக்குது. நீங்கள் விஜயமுரளி சார் சொன்னீங்கன்னா அவர் என்ன பார்த்துட்ருக்காரு சைடில் இல்லை, நீங்கள் ரியலாகவே கேட்டு பார்க்கலாம். விஜயமுரளி சார்னு தொட்டதெல்லாம் பொண்ணு. அவர் பார்க்காத ப்ரொடியூசர் கிடையாது, டேரக்டர் கிடையாது, ப்ரொடியூசர், இயக்குனர், எல்லா விஷயமும் அவர் தெரிஞ்சவர். அமைதியாக இருக்கார், தெரிஞ்சு அமைதியாக இருக்கார். அதனால தான் இன்றைக்கி நான் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவர் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி அவரோட மாப்பிள்ளை வந்து திரு சத்யா அவர்கள், என்னோட பேனர், என்னோட ப்ரொடக்ஷன் பேனர்ஸ்லாம் அவர் தான் பிஆர்ஓ. சத்யா, கிளாமர் சத்யா, அவர் தான் எங்களோட ஆசான பிஆர்ஓ.
அவரை அறிமுகப்படுத்தி வச்சது இவர் தான். அதனால் நான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னார், சத்யாவை கூப்பிட்டுக்கோ, அவர் நல்லா பார்த்து பாருனாரு. இன்னி வரைக்கும் என்னோடய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருக்கார். என்னோடய வெற்றிக்கு அதிகமான காரணம் நிறையா என்னை பற்றி விளம்பரப்படுத்தி என்னோடய மியூசிக்கை பற்றி வெளில கொண்டு வந்த அத்தனை காரணம் அவர் தான். அதனால் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி செகண்ட் சாங்கு, அதே மாதிரி வேரியேஷன்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பாடும் குயிலை வெற்றி அடைய நான் இறைவனை வேண்டி, அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. சின்ன படத்துக்கெல்லாம் கொஞ்சமாக தான் வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் மீடியா இவ்வளோ பேர் வந்தது சப்போர்ட் பண்ணது இந்த சின்ன படம். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனது சென்சார் போர்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதை முடிவு பண்ணி அது பண்ணிட்டாங்க. அது ஓகே, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூஸாக இருக்கும். ஏன்னா வந்து சும்மானா யாரும் பண்ண மாட்டாங்க. அதில் ஏதாவது ஒரு கருத்துக்களாக இருக்கலாம், சென்சார் போர்டுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அது அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க. மற்றபடி வேறு இல்லை, எந்த காரணமும் கிடையாது. அதனால் இப்போ நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, இந்த படத்தை ஊக்கப்படுத்துவோம். இப்போ நீங்கள் சொல்கிற விஜய் சார் படத்தை விட்டுருவோம். இந்த படம் இந்த மாதிரி படங்களை ஆரோக்கியமாக என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களை மாதிரி மீடியா நண்பர்களை என்கரேஜ் பண்ணுங்கள்.